என்று சொல்லி காமிப்பார். தரையில் வழுக்கி விழுந்தால் பிறர் பார்ப்பதுக்கு முன்னே எழுந்திருக்கணும் சொக்கா. தரையில் வழுக்கி வந்தால் பிறர் பார்ப்பதுக்கு முன்னாடி எழுந்திருக்கணும். ஏன்னா அதை என்ன வழுக்கி வந்துன்னா அசிங்கமாக இருக்கும், நம்ம கூச்சமாக இருக்கும், என்னடா இது தடிமாடு மாதிரி இருந்து வழுக்கி வந்துட்டானேன்ட்டு. ஆனால் வாழ்க்கையில் வழுக்கி வந்துட்டா எல்லோரும் பார்க்குற மாதிரி எழுந்திருக்கணும் சொக்கா அப்படின்வார். ஸோ நம்ம தெரியாமல் வழுக்கி வந்துட்டுனா பிறர் பார்ப்பதற்கு முன்னே எழுந்திருக்கணும். ஆனால் அது வாழ்க்கையில் நம்ம ஒரு வெற்றி தோல்வி எதுவும் நமக்கு தெரியாது. அந்த பயணத்தை நம்ம போயிட்டு இருக்கும்போது அந்த பயண பாதையில் வழுக்கி வந்துட்டோம், ஒரு டமால் கீழே வந்துட்டோம் அப்படின்னு சொன்னால் பிறர் பார்க்கிற மாதிரி நம்ம எழுந்திருக்கணும். அப்போது நம்ம உயரத்தை பிறரெல்லாம் அடுத்தவெல்லாம் பார்த்து ரசிக்கணும், அண்ணாந்து பார்க்குற மாதிரி நம்ம உயரம் இருக்கணும் அப்படின்றத அதோட விஷயம். திரும்பவும் சொல்கிறேன், தரையில் வழுக்கி விழுந்தால் பிறர் பார்ப்பதற்கு முன் எழுந்திருக்கணும். வாழ்க்கையில் வழுக்கி விழுந்துட்டால் எல்லோரும் பார்க்குற மாதிரி எழுந்திருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நான் அந்த இது எந்த தொழிலாக இருந்தாலும் இந்த பிரம்மாண்டமான ஒரு வளர்ச்சி நமக்கு இருக்கணும். அந்த உச்சத்தை